அவங்க கூட பாராளுமன்றத்தில் நம்ம ஜெயிக்கிறோம். நாம் நம்முடைய கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் ராயக்கோட்டையில முதல்ல ஜெயிக்கிறோம். ராயக்கோட்டை மக்கள் நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து, வேப்பனஹள்ளி மக்கள் நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கம் நாங்கள் இருக்கின்றோம். எங்களுடைய மொழியின் பக்கம் அவர் இருக்கார், எங்களுடைய மொழிக்கு மரியாதை கொடுக்கிறார், எங்களுடைய ஊருக்கு மரியாதை கொடுக்கிறார் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பதற்காக யாத்திரை இங்கு வந்திருக்கிறேன். ஐயா, தமிழகத்தில் எல்லா பகுதியும் ஒரே மாதிரி இல்லைங்க ஐயா. நம்முடைய முதல் தொகுதி யாத்திரை ஆரம்பித்த தொகுதி ராமேஸ்வரத்துல, ராமநாதபுரம் மாவட்டத்திலே நம்முடைய முதல் தொகுதி ஆரம்பித்து வேப்பள்ளி தொகுதி நூத்தி நாற்பத்தி எட்டாவது தொகுதி ஐயா. நூத்தி நாற்பத்தி தொகுதிகளை கடந்து இங்க வந்திருக்கு. தென் தமிழகம் பிரச்சனைகள் வேறு, அங்க இருக்கக்கூடிய பாதிப்புகள் வேறு, அங்க இருக்கக்கூடிய அரசியல் வேறு, மத்திய தமிழகம் வேறு, கொங்கு பகுதி வேறு, டெல்டா பகுதி காவேரி பகுதி வேறு, உங்களுடைய பகுதி வேறு. இதையெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை உணர்ந்திருக்கின்றார்களே என்கின்ற கேள்விகளை கேட்டீங்கன்னா நிச்சயமாக உணரவில்லை. ஒரு இடத்திலே ஆட்சி நடத்தக்கூடிய விதம் இன்னொரு இடத்துல பொருந்தாதில்லை, இன்னொரு இடத்துல ஆட்சி வித்தியாசமா நடக்க வேண்டியது. மக்களுடைய எண்ணங்களை எல்லாம் பிரதிபலிக்க வேண்டியதா இருக்கு. எங்க பகுதியில் சொல்றீங்க ஐயா, இதற்கு முன்பு இந்த தெலுங்கு ஸ்கூல் இருந்துச்சு, கன்னட ஸ்கூல் இருந்துச்சு, தமிழ் ஸ்கூல் இருந்துச்சு, அந்த ஸ்கூல்ல காணாம போயிருக்கு. நீங்க சொல்றீங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உறுதியளிக்கின்றோம். உங்க நம்முடைய மோடி கொள்கையினுடைய திட்டத்துல எங்கெல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள் தெலுங்குலே திரும்ப கொண்டு மலையாளம் பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில பள்ளிக்கூடம் மலையாளத்தில் நம்முடைய மொழி தாய்மொழியை அவங்க படிக்கலாம். ஏன்னா அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மதிப்பளித்து ஆட்சி நடந்தால் மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ்நாட்டினுடைய பெருமையை பேசுகின்றோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒன்றாக இருக்கின்றோம் என்கின்ற பெருமை நமக்கு கிடைக்கும். நீங்கள் இல்லை. அதனால வர்றப்பெல்லாம் ஒசூர் பக்கத்துல பெட்டிஷனா கொடுத்தீங்க, ஐயா இத்தனை பள்ளியை மூடிட்டாங்க, இந்த பள்ளியை திரும்ப திறக்கணும். நாங்களே கட்டாய பாடமொழியாக தமிழ் மொழியை வச்சிருக்கோம். இருந்தும் எங்களுடைய தாய்மொழி தெலுங்கும் கன்னடமும் படிப்பதற்கு அந்த பள்ளியில அனுமதி இல்லை, மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் இந்த மும்மொழி கொள்கையில ஐயா, பாரத பிரதமருடைய புதிய கல்விக் கொள்கையில, ரீ எஜுகேஷன் பாலிசியில இது அனைத்தும் கூட திரும்ப நமக்கு வரப்போகிறது. இதை தாண்டி நீங்க பாருங்க, சகோதரிகளுக்கு இருக்கிற நிறைய சகோதரிகள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வந்திருக்கிறது. நம்முடைய ஆட்சியை பெண்களை மையப்படுத்தி நடக்கின்ற ஆட்சி.
நம்முடைய பாரத பிரதமருடைய மோடி வீடு, வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் வீடு மோடி வீடு கட்டிக் கொடுத்திருக்கிறாங்க. எழுபது சதவீத வீடுகள் அந்த வீட்டினுடைய தாய்மாரின் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில உங்களுக்கு தெரியும், அசையா சொத்து மூன்று சதவீதம் தான் பெண்கள் பேர்ல இருக்கிறது ஐயா. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அசையா சொத்து ஆண்கள் பேர்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு பிரதமர் கட்டிக் கொடுக்கக்கூடிய பிரதமர் வீட்டுல எழுபது சதவீத வீடு பெண்களுடைய பேர்ல இருக்க வேண்டும் என்று பிரதமர் விரும்புகின்றார். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நிற்க வேண்டும் என்று விரும்புகின்றார். எனவே முப்பத்தி மூன்று சதவீத பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிறார்கள். எம்எல்ஏ எம்பிக்கள் நம்முடைய சகோதரர்களை அதிகமாக உருவாக்க வேண்டும். நம் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் ஐயா மகளிர் சுயஉதவி குழு, அதிலே மட்டும் ஏழு கோடி பெண்கள் ஒரு வருடத்தில் இருந்திருக்கிறார். ஏழரை கோடி லட்சம் அவர்களுக்கு மகளிர் சுயஉதவி குழுவுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடக்கும். வீட்டுல கேஸ் அடுப்பே இல்லைங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மோடி ஐயா வந்துதான் கேஸ் அடுப்பு கொடுத்தார். கோடிக்கணக்கான பெண்கள் இருக்கிறார் ஐயா. வங்கி கணக்கு கூட இல்ல, மோடி ஐயா வந்த பிறகுதான் வங்கி கணக்கு கொடுத்தாங்க. நாற்பத்தி இரண்டு கோடி பெண்கள் இருக்கிறார் ஐயா. வீட்டுல கழிப்பறையே இல்லை, மோடி ஐயா வந்த பிறகுதான் கழிப்பறை கட்டி கொடுத்தாங்க. இன்னொரு கோடி பெண்கள் இருக்கிறாங்க. தமிழகத்தில் மட்டுமே ஐம்பத்தி இரண்டு லட்சம் பெண்கள் இருக்கிறார் ஐயா. அனைத்தும் கூட பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. அதை தாண்டி இளைஞர்கள் இங்க இருக்கிறோம். இளைஞர்களுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி என்று நினைக்கிறோம். வேலை வாய்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞரும் பெங்களூர்ல வேலை பார்க்கறேன். வரும்போது பார்த்தாங்க, பெங்களூர்ல வந்திருக்கேன், ராயக்கோட்டை சொந்த ஊரு, யாத்திரையில பங்கேற்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கேன். எத்தனையோ இளைஞர்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கையில் தூக்குறேன். ஆனா இன்னைக்கு நீங்க உண்மையாலுமே தருமபுரி கிருஷ்ணகிரியில வேலை இருக்காது கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதற்காக அரசு எந்த முயற்சி எடுக்கல, எந்த முயற்சி எடுக்கல. இளைஞர் ஒரு மட்டும் படித்துவிட்டு படிப்புக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். எந்த இளைஞர்களும் கூட தலை குனிந்து கையில் கட்டி வைப்பதற்கு தயாராக உதவியும் தாய்மை உழைக்காமல் வருவதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. சொந்த காலம் முன்னும் உழைப்பில் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ராயக்கோட்டையில வேலையில என்ன லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார். ஆனா மாவட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லை. நீங்கள் எல்லோரும் கூட மாவட்டத்தை தாண்டி பக்கத்து மாநிலத்தில் பெங்களூர்ல கர்நாடகாவில் அதிகப்படியான மக்களுக்கு இருந்து வேலை செய்யும். அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக தமிழகத்தினுடைய எல்லைப்புற பகுதி வளர்ச்சி பகுதியாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். எல்லைப்புற பகுதியில் எல்லாம் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும், தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். விவசாயிகள் இருக்கிறது, விவசாய பெருமக்கள் இருக்கு. ஐயா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டுமே நம்முடைய விவசாயிகளுக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கௌரவ நிதி கொடுக்கிறார். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், ஒன்பது ஆண்டுகள்ல முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு விவசாயிகள், ஒன்றரை லட்சம் விவசாயிகள் இந்த ஒரு மாவட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதி கிடைக்கிறது.
உங்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். விவசாயிகளுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எப்படி காமராஜர் ஐயா காலத்திலே விவசாயம் செழித்ததோ, மோடி ஐயாவுடைய காலத்திலே அதே போல் தமிழகத்தில் விவசாயம் செழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். நீர் மேலாண்மை வசதிகளையும் வசதிகளையும் மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். சொட்டு பாசனத்திலிருந்து, மண்வள அடையாள அட்டையிலிருந்து, பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து, கிசான் சம்மான் கௌரவ நிதியிலிருந்து ஒரு ஒரு திட்டமாக விவசாய பெருமக்களுக்கு பார்த்து பார்த்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி விவசாயிகளை பற்றி பேசிட்டோம், இளைஞர்களை பற்றி பேசிட்டோம், பெண்களை பற்றி பேசிவிட்டோம், தாய்மார்களை பற்றி பேசிவிட்டோம். நம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதன் முதலாக இந்தியர் என்று சொன்னால் உலக நாடுகள் பெருமையாக பார்க்கக்கூடிய ஒரு நாட்டை பிரதமர் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார். லஞ்சலாவணி இல்லைங்க, லஞ்சமே இல்லாத ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மோடி ஐயாவுடைய அரசாங்கம். ஒரு குண்டூசியை தெரிவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டுக்கு சொல்வதற்கு கூட இடமளிக்காமல் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்தியாவில வேகமாக வளரக்கூடிய நாட்டில் உலகத்திலே ஏழு சதவீதத்திற்கு மேல பொருளாதாரத்துல வளரக்கூடிய நாடுகள் ஐந்து தான். எமர்ஜிங் ஃபைவ் என்று சொல்லுகின்றார்கள், சைனா உட்பட. அதிலே முதல் நாடாக நாம் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வந்த பொழுது பதினோராவது பெரிய பொருளாதார நாடாகிறது. இன்றைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகளை தாண்டி வந்திருக்கிறது. இன்னும் மூன்று ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிமிஷத்துல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயரப்போகின்றோம். ஒரு தனி மனிதனுடைய எப்படி வரப்பிலே நீர் உயர உயர அந்த நீர் நெல்லுக்கு போக போக நெல்லினுடைய கதிர்மணிகள் வரும் என்று நாம் படித்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். அதுபோல நாட்டினுடைய வளர்ச்சி என்பது ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி, தனி மனிதனுடைய வளர்ச்சி என்பது நாட்டினுடைய வளர்ச்சி. இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஒரு தனி மனிதனுடைய வருமானம் என்பது எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய். ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு தனி மனிதனுடைய வருமானத்தை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரமாக உயர்த்தியது. அப்படிப்பட்ட ஆட்சி மூன்றாவது முறையாக நீங்கள் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதரவளித்து அவரை வெற்றி பெற செய்து, எப்படி இரண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எண்பத்தி மூணு சீட்ல வந்த ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணுல இந்த முறை உங்களுடைய அன்போடு ஆதரவோடு ஆட்சியோடு நானூறு எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியை நீங்கள் அமர்த்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து ராயக்கோட்டையிலே வருவதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க மாவட்டத்தினுடைய தலைவர். இந்த புண்ணிய மண்ணிலே இன்று என்னுடைய பாதனை பட்டுவிட்டேன். யாத்திரை ஆரம்பிக்கும் போது முன்பு முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஹனுமான் ஜெயந்தி என்று சென்று ஆஞ்சநேயர் அவர்களை தரிசித்து கொண்டு வருகின்ற பாக்கியம் கூட எனக்கு கிடைத்திருக்கு. அப்படிப்பட்ட பெரிய வாழ்க்கையெல்லாம் கொடுத்த இந்த மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் தொடர்ந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய அருமை தலைவரான நாகராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, இந்த பகுதியினுடைய மூத்த உறுப்பினராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியை பல்வேறு காலகட்டத்தில் வளர்ச்சி எடுத்து தொடர்ந்து இந்த கட்சியினுடைய கொள்கைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இன்று மத்திய அரசில் ஒரு எண்ணெய் நிறுவனத்திலே மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து இந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளராக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நூற்றி நாற்பத்தி ஏழு தொகுதியும் கூட நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய மைந்தன் அண்ணன் கே எஸ் ரவீந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் எம்பியாக இருந்த ஐயா மூப்பனார் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கு. அதன் பிறகு நம்முடைய வாஜ்பாய் ஐயாவுடைய கொள்கை ஏற்று பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து நரேந்திர மோடி ஐயாவுடைய கொள்கை பட்டி தொட்டி எல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நரசிம்மன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, இதற்கெல்லாம் நாம் இன்னைக்கு என்ன பேசுறோம் அப்படின்னா நம்முடைய மூத்த தலைவர்கள் போட்ட விதை இன்னைக்கு ஆலமரமாக வளர்ந்து ராயக்கோட்டையில ஆலமரமாக இந்த பாரதிய ஜனதா கட்சி நின்று கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், பெண்கள் வந்திருக்கிறீர்கள், எல்லோரும் வந்திருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை. அதற்கெல்லாம் காரணமாக இருந்த நம்முடைய மூத்த தலைவர் என்று தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்க்கை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அன்பரசன் அவர்கள், டாக்டர், மாவட்ட துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள், மாவட்ட செயலாளர் ரஜினிமுருகன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாராயணசுவாமி, மாநில தலைவர் கல்யாண பிரிவு நந்தகுமார், வேப்பனள்ளி சட்டமன்ற பொறுப்பாளர் வேலுக்கிரட்டி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக நம்முடைய ஒன்றிய தலைவர் குளமங்கலம் கிழக்கு பிரவீன் கிருஷ்ணகுமார், கீழகிரி தெற்கு பத்மநாபன், கீழகிரி மத்தியம் லட்சுமிபதி, வேப்பனள்ளி தெற்கு ஸ்ரீராமலு, வேப்பனள்ளி வடக்கு ஸ்ரீதர். ஐயா, எங்கேயுமே இல்லாத இந்த யாத்திரையினுடைய ஒரு கடுமையான பயணம் இங்க இருக்கு. இந்த பெருங்கோட்டம் சேலத்திலிருந்து தினமும் மூன்று மூன்று தொகுதி வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஏழு நாட்கள்ல இருபத்தி ஒரு தொகுதியை கடந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய யாத்திரை ஒட்டியூர்ல நூத்தி ஐம்பதாவது தொகுதியை தொடர இருக்கிறது. நீண்ட நெடிய பயணம். அதற்கு இந்த பெருங்கோட்டத்திலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தன்னுடைய உடலையெல்லாம் வருத்திக் கொண்டு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆருடைய செல்லப்பிள்ளையாக இருந்து கலைஞர் கருணாநிதியுடன் அரசியல் செய்து இந்த நரேந்திர மோடி ஐயாவுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாவட்டத்தினுடைய அனைத்து தலைவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரு அவர்கள், கோவிந்தராஜ் அவர்கள், சுப்பராஜ் அவர்கள், குப்பன் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், மல்லப்பன் அவர்கள், ராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்கள் நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய ராயக்கோட்டை பகுதியை சார்ந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு, தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, மிக முக்கியமாக நமக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையினுடைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரதமே புகழ்.